Hi hello friends, welcome to my channel MKJP Homes. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து Follicular study, IUI இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அது வந்து சக்ஸஸ் ஆகாமல் போகிறதுக்கு என்ன ரீசன், அப்புறம் வந்து என்ன மாதிரி ரெமெடி எடுத்து நம்ம வந்து அதை வந்து சக்ஸஸ் பண்ணலாம், இந்த மாதிரி உள்ள விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம MKJP Homes நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற ரீசெண்டாக இருக்கிற ரொம்ப ஒரு பிரச்சனையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபெர்டிலிட்டி தான். நம்மளுக்கு வந்து குழந்தை இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறோம். ஸோ அதுக்கு வந்து நிறைய விதமான ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ அதில் வந்து ரெண்டு விதமான ட்ரீட்மெண்ட்டில் ஒன்று பற்றி ஃபஸ்ட்டு நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து Follicular study. So இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பெரிய அளவு ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட் வந்து இது வந்து என்ன அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஓவலேஷன் நடக்குதா இல்லையா, அந்த ஓவலேஷனில் வந்து கரெக்டாக வந்து எக்கு க்ரோத் ஆகி அந்த எக்கு வந்து கரெக்டாக அந்த டைமில் வந்து வெடிச்சிருக்கா, ஸோ இந்த மாதிரி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறது தான் வந்து இந்த Follicular study. So வந்து இந்த எக்கு க்ரோத் ஆகிறதுக்கு நம்ம வந்து இன்ஜெக்ஷன் எடுப்போம். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து சப்போஸ் வந்து எக்கு க்ரோத் ஆகாமல் இருந்துச்சுன்னா அந்த எக்கு வந்து கரெக்டாக க்ரோத் ஆகி நம்மளுக்கு வந்து கரெக்டாக வெடிக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த ஃபாலிகுலர் ஸ்டடியோட ப்ராசஸ். ஸோ வந்து இது எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு 11வது நாளையிலேருந்து கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒன் டே விட்டு விட்டு வந்து இது வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து நம்மளை வந்து ஒன் டே விட்டு விட்டு ஸ்கேன் பார்க்க சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து எக்கு வந்து எந்த அளவில் இருக்குது, அது வந்து கரெக்டான பிளேஸில் வந்திருக்கா, அது வந்து கரெக்டான சைஸ் இருக்கா, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த Follicular study. So இந்த Follicular study நான் பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கு வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து ஃபாலிகுலர் ஸ்டடியை வச்சு நம்மளுக்கு வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லணும்னா, ஒரு சில பேருக்கு வந்து Follicular study வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணும்போதே அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகும். ஒரு சில பேருக்கு வந்து ஒரு 2 தடவையோ 3 தடவையோ பண்ணும்போது இந்த ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஸோ வந்து இதில் வந்து பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு வந்து எக் வந்து கரெக்டான அளவு இப்போ 1.8 mm இருக்கணும் மேக்ஸிமம். எக் க்ரோத் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து எக் வந்து கரெக்டாக வெடிச்சிருச்சு, அந்த ஸ்பேமும் வந்து நம்மளை வந்து இன்டர்கோர்ஸில் இருக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து ஸ்பேம் வந்து கரெக்டாக போய் மீட் ஆயிருச்சு அப்படின்னா நம்மளோட ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும். இது வந்து ஒரு சில பேருக்கு ஃபஸ்ட் மந்தே கன்ஃபார்ம் ஆகும், இல்லைனா செகண்ட் தேர்ட் மந்த் கூட கன்ஃபார்ம் ஆகலாம். அப்படியும் உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகலை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து ஒரு 3 டைமாவது இந்த ஃபாலிகுலர் ஸ்டடியை வந்து பண்ணுங்கள். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த் பண்ணுவாங்க, நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரெஸ்லேயே வந்து அவங்க வந்து இந்த ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறதை வந்து விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக தெரியறதில்ல. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ வந்து நீங்கள் ஒரு டைம் பண்ணிட்டு வந்து கண்டிப்பாக விடாதீங்க. தொடர்ந்து ஒரு 3 டைமாவது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ் எடுக்காதீங்க, கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 3 டைம்ஸ் அதை வந்து இதை வந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இப்போ 3 டைமும் பண்ணிட்டீங்க, ஆனாலுமே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை, 3 மாதமாக பண்ணியிருக்கீங்க சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த் கேப் விடுங்க, நேச்சுரலாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்னு. ஏன்னா வந்து ஒரு சில பேருக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டில் அந்த ஃபாலிகுலர் ஸ்டடியில் வந்து கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்து நார்மலாக நேச்சுரலாக வந்து அவங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணினதுனால நம்மளுக்கு வந்து எக் வந்து எப்படி க்ரோத் ஆகுதுங்கிற ஒரு ஐடியா, ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து நம்ம வந்து வந்திருப்போம். ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு வந்து அந்த எக் வந்து எப்படி க்ரோத் ஆகுதுன்னு தெரிஞ்சிக்க முடியும். ஒரு சில பேருக்கு இன்னும் ரேர் கேசஸ் எப்படின்னா இந்த ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்களையே எக்கு க்ரோத் ஆகாமல் இருக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்கலாம் மேக்ஸிமம் இந்த ஃபாலிகுலர் ஸ்டடியை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எக்கு க்ரோத்தே ஆகலை, 1.2 mm தான் இருக்குது, அதுக்கு மேலே ஆகலை, 15 டேஸ் ஆயிடுச்சு, 16 டேஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே ஃபாலிகுலர் ஸ்டடி வந்து பண்ணது வேஸ்ட்டு. ஏன்னா வந்து அந்த எக்கு வந்து க்ரோத் வந்து ஆகாமலேயே அது வந்து நீர்க்கட்டி மாதிரி ஆயிரும். ஸோ அது வந்து வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அந்த மந்த் நம்மளுக்கு எந்த யூஸுமே இருக்காது. ஸோ கரெக்டான சைஸ் வந்து வரதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், அப்போது நம்ம இதில் வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், யோகா இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உங்களோட உடம்புல வந்து இருக்கிற ஹார்மோன் வந்து சேஞ்சஸ் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து மாற்றணும். ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கணும். சாப்பாடை வந்து குறைச்சிக்கிட்டு அதிகமாக வெஜிடபிள்ஸ், அப்புறம் வந்து நட்ஸு, அப்புறம் டேட்ஸு, அதுக்கப்புறமா வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக குடிங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து தினமும் வெறும் வயிற்றுல வந்து வெந்தய டீயோ இல்லை வெந்தய தண்ணியோ இல்லை வந்து வெந்தயத்தை கொஞ்சமாக ஊற போட்டு 1 டீஸ்பூன் வெந்தயம் ஊற போட்டு அந்த தண்ணியும் குடித்து அந்த வெந்தயத்தையும் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட உடம்புல இருக்கிற ரொம்ப நிறைய மாற்றங்கள்லாம் வந்து தெரியும். ஸோ இந்த வெந்தயம் வந்து ரொம்பவும் நம்மளுக்கு வந்து இந்த ப்ரெக்னன்சிக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் இந்த வெந்தயம் வந்து ட்ரை பண்ணி எனக்கு வந்து ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. கரெக்டாக நான் வந்து 2 மந்த் வந்து எடுத்திருந்தேன் இந்த வெந்தயம். வெந்தயம் வந்து நான் டீயாவோ எப்படியுமே எடுத்துக்கல, சும்மா வெறுமனே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் வந்து ஊற வச்சு ஒரு கப்பு தண்ணியில் வந்து ஊற வச்சு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல வந்து அந்த வெந்தயத்தையும் சாப்பிட்டு அந்த தண்ணியும் குடிச்சிருவேன். ஸோ வந்து ஒரு 2 மந்த்தில் வந்து எனக்கு வந்து ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு எக் க்ரோத்தில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வெந்தயத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ண போகிறீங்க, இல்லை IUI பண்ண போகிறீங்க, இல்லை என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து அதை வந்து ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஈவன் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு வேணால் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்ககிட்டயும் சொல்லிடுங்க, யார்கிட்டையும் சொல்லாதீங்க. நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிறது வரைக்கும் நம்ம வந்து யார்கிட்டையும் வந்து அதை வந்து ஷேர் பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து அப்படி ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக சில பேருக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகும். இப்படி வெளியே நம்ம வந்து சொல்லும்போது டக்குன்னு வந்து அது வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்து மேக்ஸிமம் வராது. இருந்தாலும் வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ வந்து அதனால் வந்து சொல்கிறேன். மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் ஷேர் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வந்து இதையும் வேணால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். ஒரு 3 மந்த் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இந்த வெந்தயம் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து Follicular study வந்து சக்ஸஸ் ஆகும். தொடர்ந்து கண்டினியூஸாக 3 மந்த் வந்து நீங்கள் வந்து Follicular study வந்து பண்ணுங்கள். ஸோ வந்து மற்ற மாதிரி ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க ரொம்பவும். உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டீஸ் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து IUI பண்ணுறதுக்கு வந்து பண்ணும்போது நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டாபிக் பற்றி போடணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MKJP Homes subscribe பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.